Hi friends, welcome to Akshaya.com. இனி குழம்பே செய்ய தேவையில்லைங்க. இது ஒன்று மட்டும் செய்தாலே போதும், ஒரு தட்டு சோறும் நொடியில் காலி ஆகிடும். பேச்சுலருக்கெலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சைடிஷ் ரெசிபி தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே தோசையோட கூட அருமையாக இருக்கும். வீட்டில் காய்கறிலாம் இல்லாத டைமில் என்ன குழம்பு செய்யறதுன்னு ஒரே குழப்பமாக இருந்ததுன்னா சட்டு புட்டுன்னு ஈஸியான இந்த சைடிஷ்ஷை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் தக்காளி கூட தேவையில்லைங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானது ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, கூடவே 3 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 5-6 உரிச்ச பூண்டு, 4 பச்சை மிளகாய். உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாய் கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. பூண்டு, மிளகாய், வேர்க்கடலை எல்லாம் நல்லா வறுபட்டு வந்ததும் இதோட ஒரு பெரிய பத்தை தேங்காவை துருவி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா அதையும் வறுத்துக்கங்க. தேங்காய் வறுபட்டு வாசம் வரணும். இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக வறுபட்ட பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி ஆறின பிறகு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப மையெல்லாம் அரைச்சிட வேணாம். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ திரும்ப அதே ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். பத்தாட்டி பிறகு சேர்த்துக்கலாம். சேர்த்து மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்துக்கங்க. ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா கரிஞ்சிடும். இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்த வேர்க்கடலை, மல்லி எல்லாத்தையும் இதில் மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வச்சு விட்டு சேர்த்து மசாலாவில் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாங்க. இப்போ இதை சேர்க்கறதுக்கு அதிக புளிப்பு இல்லாத நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிராக ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். 200 ml தயிர், அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா அடித்து விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு இதில் நம்ம கலந்து எடுத்த மசாலாவை சேர்த்துக்கங்க. வேர்க்கடலை மசாலாவை சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு உப்பு பத்தாட்டி இந்த டைமில் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. நான் சேர்த்த உப்பு கரெக்டாக இருந்தது. இப்போ நல்லா கலந்த பிறகு இதை அப்படியே எடுத்து பரிமாறலாம். தோசையோட சப்பாத்தியோட அருமையாக அட்டகாசமாக இருக்கும். சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் பிரமாதமாக இருக்குங்க. தினமும் என்ன குழம்பு செய்யறதுன்னு குழப்பமாக இருந்ததுன்னா வாரத்தில் 2 முறை இந்த ஈஸியான தயிர் கறி ரெசிப்பியை கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட அப்பளம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அடிப்பொலியாக அற்புதமாக இருக்கும். இது ஒன்று மட்டும் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், 3 வேளைக்குமே சைடிஷ் பிரச்சனையே இல்லைங்க. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த தயிர் கறி ரெசிப்பியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.